Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னாலே நீங்கள் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் இப்போ கும்பராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். அவருமே ச அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் இருக்கார். இங்கே நம்ம உத்திரட்டாதி நட்சத்திரம், நான் ராசி பலன் சொல்லலை, நட்சத்திர பலன் மட்டுமே சொல்கிறேன். ராசி பலன் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க போய் பாருங்கள். ஆக உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு இதுவரைக்கும் மேசராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றாம் தேதி புதன்கிழமை மத்தியானம் சுமார் ஒரு மணி அளவில் ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு தெரியும், சுமார் ஓராண்டுகள். அங்கே அவர் சுக்கிரன் வீட்டுக்கு பயிற்சியாகிறார். அந்த அடிப்படையில் பார்க்குறம்போது அங்கே குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் சுமார் நாலு மாதங்கள் வக்கரம் வக்கர நிவர்த்தி ஆகிறார். ஆக இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு, உங்கள் சனி பகவானையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு குரு எப்படிப்பட்ட பலன்களை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு செய்ய இருக்கிறாருங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இதுவரைக்கும் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருந்ததோ இனிமேல் உங்களுடைய பொருளாதாரம் நல்ல விதமாக அமையும். கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். இதுக்கு முன்னாடி பற்றாக்குறை என்பது இருக்குது. இனிமேல் மணி ரொட்டேஷன் என்பது கையில் பெரிய லெவலில் இருக்கும். இறைவன் இதுவரைக்கும் உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பத்தை கொடுத்துட்டு இருந்தவர் தெளிவான சிந்தனைகள், தெளிவான செயல்பாடுகள் உங்களை செய்ய வைப்பார். வாழ்க்கையில் உங்களுக்கு எப்பையெல்லாம் பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏற்படுகிறதோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் அனுப்புவார்.
குரு பகவானும் அதை இப்போ உங்களுக்கு செய்வார். ஆக உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு, சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்குது. ஆக ஃபினான்சியலாக உங்களுக்கு பெரிய போராட்டம் ஒன்றும் இல்லை. ரொம்ப நாளாக நகை வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு, அதுலேயும் குரு பகவான் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுனால நல்லதொரு ஆடை ஆபரண சேர்க்கைகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாக்குவார். இந்த குரு பயிற்சியில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். உங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஊர் மாற்றங்கள் கூட ஒரு சிலருக்கு அமையும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அது மட்டுமல்ல, இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் எதுவும் விற்காமல் இருந்தால் விற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதுசாக உங்களை பெரிய லெவலில் நீங்கள் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க, அதற்கான வாய்ப்புகள் உருவாகும். உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. உறவுகளால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். இது எல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக உங்களுக்கு சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதில் நீங்கள் கலந்துக்குவீங்க. அது இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் நடக்காத, இது வரைக்கும் மேரேஜ் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. எனக்கு மேரேஜே வேண்டாம் நினச்சிட்டு இருந்தவங்களுக்கும் திருமணத்தை நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு குரு பகவான் உங்களுக்கு செய்வார். நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸை, அதுக்கு தகுந்த வருமானத்தை உங்களுக்கு கொடுப்பார். அது மட்டுமல்ல, நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் அதையே தான் செய்வார். இந்த குரு பயிற்சியில் நீங்கள் உங்களுடைய கல்வியில் கவனம் செலுத்துங்க, இது ரொம்ப முக்கியம். நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீர்கள். நீங்கள் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது? கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா வேலை அமையும். வேலையை விட்டு வெளியில் வந்திருந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. நீங்கள் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை உண்டு, உங்கள் வேலைக்கு தகுந்த வருமானங்கள் உண்டு. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட், ப்ரைவேட், எனி அது ரெப்யூட்டட் கன்சர்னில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஜாபில் பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. வேலையின் நிமித்தமாக அடிக்கடி இடமாற்றம் அல்லது ஒரு மாற்றங்கள் உண்டு. வேலையின் நிமித்தமாக அடிக்கடி ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஸோ உங்களுடைய எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து நீங்கள் உங்களுடைய ஜாபில் இருக்கீங்களோ அவ்வளோக்கு வெற்றி கிட்டும். அதனால் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சிங்கனாலும் அதற்கான பிரதிபலன் உண்டு. உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு பெரிய லெவலில் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஏதாவது பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணவங்களுக்கு அது கிடைக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய நண்பர்கள் இருந்தால் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டு. அதுலேயும் உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம். நீங்கள் ஏதாவது கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களோ ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதெல்லாம் அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த வருஷம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் இஷ்ட தெய்வத்தை கூட்டுங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் நல்லா வணங்கிட்டு வாங்க. அதனுடைய அனுகூலமும் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பயிற்சி முழுவதும் குரு பகவானுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணுங்கள். சிவ தரிசனமும் பெரிய லெவலில் பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.